நவகிரங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் பிரகச்பதின்னு பெயர் எடுத்தவர் நான்கு வேதங்கள் அறிந்தவர் அறுபத்தி நாலு கலைகளை தெரிஞ்சுக்கிட்டவர் தேவர்களின் குரு சிவபெருமானை நோக்கி கடுதவம் புரிந்து நவகிரங்கள்ல ஒருத்தர் அப்படிங்கிற முக்கியமான அந்தஸ்தை பெற்றவர் ராஜ கிரகனும் பெயர் கொண்டவர் ஒருத்தருடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் தங்கு தடையில்லாம நடக்கணும் கல்வியில சிறந்து விளங்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல வாழ்க்கை துறை அமையணும் இது மாதிரி எல்லாத்துக்கும் காரணக்கட்டவா இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா குரு பகவான் அவரை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்கு வணக்கங்க விஷயங்களை கொண்ட இந்த குரு பகவானை அதிபதியாக கொண்டிருந்தா மீன ராசிகளுடைய வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கும் இல்லையா அதுதாங்க இல்லை இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இடத்த விட அவருடைய பார்வைக்கு தாங்க பலம் அதிகம் பலன் அதிகம் ஸோ அந்த வகையில்தான் தான் ராசிக்கு எப்பயாச்சும் இந்த பாலைவனத்தில் மழை பெய்கிற மாதிரி குரு பகவான நல்லது நடந்தா அதுவே தான் ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கணுன்னு நம்புறேன் எப்படின்னா நவக்கிரகங்களில் அங்காரகன் பூமிக்காரகன் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம் பெயர் எடுத்த செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மீனத்திற்கு உங்கள் கஷ்ட நஷ்டங்கள் மீண்டு வருவதற்காக ஒரு வழியை காட்டுறார் அதே சமயங்களில் ஒரு சில விஷயங்கள கவனமா இருக்க சொல்றேன் அது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்துடலாம் அந்த மீனராசிக்கு பொற்காலம் அதிர்ஷ்டம் ஆரம்பம் ஆனால் இதோட ஒரு இக்கு வச்சு சொல்லிடுறேன் என்னம்மா இக்குன்னா சேர்த்து ஒரு விஷயம் சொல்றேங்க ஜென்ம சனி இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்தை மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும் ஓகேங்களா அதில் ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நீதி நிலைநாட்டக்கூடிய கிரகமான செவ்வாய் மீனத்திற்கு ஒரு நீதியை நிலைநாட்ட போறார் இப்போ செவ்வாய் பகவான்னா பெருசா நமக்கு வந்து வெளியில் தெரியுறது ஆனா ஒருத்தருடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க சங்கடமான நிகழ்ச்சி இருக்கு எதிரைய தொல்லைகள் இருக்கு கொலை கொள்ளை வழக்கு ஏன்னா ஜெயிலுக்கு போறது வண்டி வாகனத்துல போற பிரச்சனை நடக்கிறது இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான காரணகட்டா இருக்காரு சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க அது இவர் தான் ஏன்னா சனீஸ்வர் பகவானை வரைக்கும் வெளிப்படையா தெரிஞ்சு போயிடுது அதே போல ராகு கேதுவும் வெளிப்படையாக தெரிஞ்சிடறாங்க ஆனால் செவ்வாய் பகவானுடைய பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகம்னு தெரியுமா இப்போவே மீனராசிக்கு இந்த கெட்டவன் நல்லவனானா எந்த அளவுக்கு நல்லதோ அந்த மாதிரிதான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அவிஷ்டத்தை கொடுக்கறதுமே ஓகேங்களா ஆனால் செவ்வாய் பகவானுடைய அமைப்பு என்ன தெரியுங்களா சகோதர உறவை குறிக்கூடியவர் அதாவது உடன்பிறப்புகளுடைய உறவுகளை குறிக்கூடியவர் தான் இந்த செவ்வாய் பகவான் ஸோ இதனால இந்த பேச்சியின் காரணமாக நீங்கள் உடன்பிறப்புகிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன் இது நாள் வரைக்குமே அவங்களால பெருசா எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடையாது இன்னும் ஒருபடி மேல சொன்னா இப்போ உங்க வாழ்க்கையில கூட பெரும்பாலான கஷ்டத்துக்கு அவங்கதான் காரணகட்டாவே இருப்பாங்க இது வந்து ரசி மறுக்கவே முடியாது ஏதாவது ஒரு வகையில அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தி ஒதுக்கப்பட்டு ஏன் உங்களோட கூட பிறந்தவங்களே உங்களை நிறைய இடங்கள்ல தப்பா பேசியிருப்பாங்க ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய நாட்களுமே கவனமா இருக்கு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உறவுகிட்ட கவனமா இருக்கு இது வந்து கூட போறதவங்க மட்டும் இல்லை கூட பிறந்த உறவு மாதிரி இவங்க வந்து அண்ணன் முறை வேணும் தம்பி முறை வேணும் அக்கா முறை வேணும் இந்த மாதிரி சொல்லுவீங்க ஒன்று விட்டு ரெண்டு விட்டு சித்த பையன் பெரிய பையன் இந்த மாதிரி இந்த மாதிரி சகோதர உறவுகளில் வரக்கூடிய யாராக இருந்தாலும் கவனமாக இருங்க இதை தாண்டி மற்ற உறவுகிட்டமே கவனமாக இருந்ததாகணும் ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது கட்டத்தை செய்யதான் போகிறார் அது வாய்ப்புகளை கொடுக்குறது தொழிலை முன்னெடுத்து கொடுக்குறது நீ நினைச்சதுக்கு வந்து ஓரளவுக்கு சாதகம் முடிச்சு கொடுக்குறது ஆனா உறவுகளை வந்துட்டு சில சமயங்கள்ல உங்களுக்கு பாதகமா மாத்தி விடுவார் பகையை கொண்டு வருவார் அதனாலதான் கவனமா இருங்கன்னு சொல்றேன் சரிங்களா இப்போ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கடந்த சில வருஷமாக அவமானத்தையும் எதிர்களாக தொல்லையுமே சந்தித்து வந்திருப்பீங்க இப்போ அந்த அவமானங்கள்ல இருந்து விடுபட போறீங்க ஏன்னா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போகிறார் அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இடம் அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல குருவோட போய் சேர்றார் இதனால அடுத்த ஜூலை பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்துக்கு போவதனால கௌரவம் பாதுகாக்கப்படும் அதாவது உங்க மதிப்புக்கும் மரியாதைக்கும் எந்த ஒரு பங்கமும் வராது எதிர்கள் எல்லாம் அடங்கி போவாங்க குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு வளர்ச்சி அதிகரிக்கூடிய வாய்ப்பு இருக்கு குடும்பத்திலுமே புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு வம்சம் விருத்தியாகும் பையன் இருந்தால் பேரம் பிறப்பான் பேரன் இருந்தால் கொள்ளு பேரம் பிறப்பான் அற்புதமான யோகம் உண்டு இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் மேலும் உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்குது தசமஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க எட்டாம் இடத்தை குரு பார்த்தால் அலுவலகம் ரீதியா உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும் நன்மைகள் அதிகமாகும் இடமாற்றம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடைக்கும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த செலவுக்கு செவ்வாய் காரணமா இருப்பார் கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் நீங்குது அடுத்த ஆரோக்கியத்தை பொறுத்திருக்கும் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் இருக்கார் இதனால தோல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் இது தொடர்பான அது பிரச்சனைகள் இருக்குனாக்க உடனே மட்டுக்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க ஆரோக்கியத்தால ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்குது எல்லாத்துக்கும் மேல இந்த செவ்வாய் வந்து மற்ற ராசிக்கார்களை விட அதிகப்படியான அற்புதமான பலன்கள் மீன ராசிக்கு தான் கிடைச்சிருக்கு இதோட ஜென்ம சனின்னு சொன்னா ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் உடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகளை மேன்மை ஏற்படுத்தி உடைய கௌரவத்தை காப்பாத்துங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஜென்ம சனி இருக்கிறதுனால எது கிடைச்சாலும் சரி எச்சரிக்கையா இருக்கும் தைரியமான முடிவுகளை வந்து எடுக்கிறப்போ பல முறை யோசிங்க அது சம்பந்தமா சில பேர்கிட்ட ஆலோசனை கூட கேளுங்க ஏன் வீட்டுல கிட்ட கூட கலந்து ஆலோசனை ஏன்னா அது தவறா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதே போல வேலை சார்ந்த வருஷங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எந்த இடத்துல கவனமா இருக்கும் வீண் பேச்சுக்களை விடணும் ரகசியங்களை பேசுறத தவிர்க்கணும் இது ரெண்டை தாண்டி பெருசா எதையும் நீங்க வந்து பாதுகாக்கணும் அவசியம் இல்லை சொத்து சேர்க்கை ஏற்படுத்தணும் முயற்சி பண்றீங்களா அதுக்கு நல்ல நேரம் தான் ஆனா உடன்பிறப்பு கிட்ட கவனமா இருக்கணும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட வந்து நல்ல விதமாவே நடந்துக்கோங்க அவங்களா எது இடக்கு முழுக்கு பண்ணாலும் சரி பெருசாக அதுக்கு ரியாக்ஷன் பண்ணாம நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையா இருங்க நடக்கிறத நடக்கிறது பின்னாடி பார்த்துக்கலாங்கிற மாதிரி அவங்களே ஒரு இடத்துல முட்டி மோதி வந்து நிற்பாங்க தான் செஞ்சு தப்பு தான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசிக்கலாம் அதே போல் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது உறவுகளால் ஒரு சில விஷயங்களால் மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பது கொடுக்குதே தவிர்த்து மற்றபடி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியுமே உங்களுக்கு கொடுக்கூடிய காலகட்டமாக அந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு இருக்க போகும் இதை தாண்டி மீனராசிக்கு இந்த செவ்வாய் பயிற்சி தரக்கூடிய நல்ல விஷயங்களை கிடைக்காதுன்னு சொல்லுனா குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல செய்திகளை பெறுவீங்க தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நல்ல வரன் உங்களை தேடிக்கிட்டு வரும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கும் சிலருக்கு வந்து திடீர் ரீதி ஆதாயங்கள் கிடைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக்கும் அற்புதமான காலகட்டம் திரும்ப திரும்ப சொல்றது உடன்தான் கூட போறவங்க உடன்பிறப்புகள் இவங்க விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும் வருமானத்துல உயர்வு ஏற்படுது கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்க போறீங்க புதிய வேலையை வந்து தொடங்குவீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரம் கிட்ட இருந்து பட்களை பெறுவீங்க சிலருக்கு பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அரசு தொடர்பான வேலைகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது அரசாங்க வேலை நிச்சயமாக கிடைக்கும் பணவரவு அதிகமாகுது முன்னேற்றமான காலகட்டம் இதோட வேலை செய்றீங்களா தொழில் பண்றீங்களோ என்ன செய்தாலும் சரி என்ன துறைகள் இருந்தாலும் சரி நீங்க நினைச்ச மாதிரி உயர்வை எட்டி பார்க்க போறீங்க புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அரசியல் தொழில் நீங்க தான் வந்து மேல எடுத்துக்கிட்டு ரொம்ப நெருக்கமா இருக்க போறீங்க எது தொட்டாலும் இந்த லாபம் தொட்டதெல்லாம் பொண்ணாம மாறுதுப்பா இப்படி அதிர்ஷ்டகரமான ஒரு ராசியாக மீனவ ராசி வளவர போறீங்க சமுதாயத்துல மதிப்பு மரியாதை புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது அதே போல உங்களுடைய வேலையை ஒவ்வொன்னுமே திறம்பட செய்து முடிக்க போறீங்க மற்றவங்களாம் வந்து பார்த்தா ஆச்சரியப்படுவாங்க குறிப்பா உருவக்காரங்கள உங்களுடைய அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரும் வளர்ச்சி இந்த செவ்வாய் பயிற்சி கொடுக்க போறோம் ஸோ நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவிகிதம் செவ்வாய் பயிற்சி மீனராசிக்கு சாதகம் அந்த பாயிண்ட் ஒன்றுங்கிறது ஊர்வல்கிட்ட கவனமாக இருக்கிறது அதே போல் பண விஷயத்தில் யாரையும் நம்ப கூடாது தொழில் பண்ணுறீங்களா நீங்களே இறங்கி பாருங்கள் ஒரு பொருளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறீங்க எதாவது ஒரு வகையில் எதை செய்தாலும் சரி அது உங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டதாக இருக்கணும் அது சொத்து வாங்குறீங்க ந எதை நிலப்பலம் வாங்குறீங்க அப்படின்னா கட்டாயம் அது சம்மந்தப்பட்ட பேப்பர்ஸில் நீங்கள் உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி செக் பண்ணிக்கும் நிறைய ஏமாற்றுறது ஆல்ரெடி சந்திச்சிருப்பீங்க தெரிஞ்சவன் தெரியாதவன் வந்தவன் போனவெல்லாம் நிறைய ஏமாத்திருப்பான் அதுக்கு இடம் கொடுக்க வேணாம் செவ்வாய் சொல்றது உடனே தான் தம்பி உனக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன் அதை கரெக்டாக பயன்படுத்துறியோ இல்லையோ திட்டமிட்டு செயல்படுத்திக்கும் புரியுதுங்களா அது மீன ராசிக்காரர்களுக்கு எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்துட்டு இருக்கப்போ அந்த ஆன்சர் ஷீட்ல நான் அந்த கேள்விக்கான பதில்கள் அப்படிங்கிறது அச்சு வடிவமா இருக்கு அது மேலே நம்ம பேனாவில் அப்படி எழுதினா அளவுக்கு தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்குறாரு சும்மா அதை அப்படி அந்த விஷயத்த வந்து அட்டன் பண்ணா போதும் அந்த விஷயத்தை தொடங்கினா போதும் மத்தபடி இங்க தொடங்குனது அங்க போய் முடிஞ்சிடும் அதுக்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைச்சிடும் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும் அதை விடாமல் கரெக்டா பயன்படுத்துங்க போதும் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் போதும்னு நினைச்சா கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்பட்டுக்கோங்க மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாத உங்க மனசு போலவே இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் நம்ம முன்னாடி சொல்லிட்டேன் பல வருட போராட்டம் பல வருட கஷ்டம் அசிங்கம் அவமானம் தொல்லை என்னடா வாழ்க்கை முடிச்சிக்கலாம் கூட சில நேரங்களை யோசிச்சிருப்பீங்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த ஒரு நிலைக்கு மாற்று மருந்தா அந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது பயன்படுத்துங்க வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தெய்வத்துடைய பலம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு இதோட இந்த அதிர்ஷ்டங்களுக்கு நினைச்சிருக்குனாக்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு அணுதிடமும் மீன ராசிக்கு தேவைங்க ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்டகரமான தெய்வம்னாக்கா முருகப்பெருமான் ஓகேங்களா முடிஞ்ச குடும்பத்தோட ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க ஏன் முருகர் கடவுள்னாக்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா ஏன் திருச்செந்தூர் முருகனை குறிப்பிட்ட சொல்றேன் அப்படின்னா அடி பாதாளத்துல வாழ்க்கை இருக்கு மீனராசிக்கு ஸோ அந்த பாதாளத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையை மேல கொண்டு வர்றதுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா தேவைங்க அதனாலதான் அந்த தெய்வத்தை குறிப்பிட்டு சொல்றேன் மத்தபடி ஒவ்வொரு செவ்வாய்க்குமே அருகில் கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருடைய ஆலயத்துக்கு செவ்வரளி மாலையோட போயிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நல்ல மாற்றம் இருக்கும் முன்னேற்றம் இருக்கும் மீனராசியுடைய கஷ்டங்கள் மறிய வேலுடனும் மயிலுடனும் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை கந்த கடவுள் இருக்கு கருணை மூர்த்தி இருக்க தனியா தவிச்சு இருந்த மீனராசிக்கு நான் இருக்கேன் யாமருக்க பயமேன்னு அந்த கந்த கடவுள் துணை வருவார் நல்லா இருக்க போறீங்க கண்ணீரும் மறியுது கவலையும் மறியுது கஷ்டங்கள் கடுகளவு கூட இல்லாம போகுது சிறப்பா வாழ போறீங்க வாழ்க வள்ளமுடன்